சாலையோ ஒரு ஜங்ஷன்ல நின்னுக்கிட்டு அங்கே மைக்கை வச்சுட்டு பேசுறது போக்குவரத்துல எந்த வித இடையூறும் இருக்கக்கூடாது.
வெஹிக்கிள் கேம்பிங் வெஹிக்கிள் கேம்பிங்
வெஹிக்கிள் ஒவ்வொரு இடத்துல போய் நின்று பேசக்கூடியது, மூவிங்கில் பேசக்கூடாது.
சார். வெஹிக்கிள் கேம்பிங்ன்றது நீங்க சொல்றது தெருமுனை கூட்டம், தெருவில் மேடை போட்டு பேசுறது தெருமுனை கூட்டம். நீங்க கோட் ஆஃப் கான்டாக்ட் எடுத்து காட்டுங்க சார்.
அப்படி கிடையாது.
அப்படிதான் எடுத்து காட்டுங்க. நாங்கள் நாங்கள் நீங்க ஏன் சார் எல்லா இடத்துலையும் வந்து அப்டேட் பண்றீங்க?
நீங்க எடுத்துக்க.
இப்போ இது வந்து
இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன், சில நாள் வரல.
நீங்க இல்ல, உங்க காவல்துறை வந்து பண்ணுது இல்ல.
நீங்க இப்படி பேசினா நானும் நூறு போலீஸ் கூப்பிட்டு பேசணும். ஒரு ஒருத்தர் பேசினா ஒருத்தர் பேச ஒருத்தர் பேசினா ஒருத்தர் பேசணும்.
இல்ல இல்ல ஏன் நீங்க அப்டேட் பண்றீங்க? ஏன் சார் தேர்தல் பரப்புரை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
சார் சட்டப்படி பண்ணுங்க. நான் கொடுத்த அனுமதிக்கு பண்ணுங்க.
நாங்க தேர்தல் பண்ண பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் கொடுத்த பண்ண நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கேன். நான் தான் சார் பாதுகாப்பு கொடுக்குறேன் சார்.
அங்க வரீங்களா? அங்க வரீங்களா?
உங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம், அதுக்காக கொடுக்கல.
திமுக திமுக காரங்க அங்க நூறு நூறு பேர் நிப்பாட்டி
உங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். தெரிஞ்சுக்கங்க. கூப்பிடுறாரா?
இல்ல, நான் போன முறை வந்து இதே ஈரோட்ல இதே ஈரோட்ல இந்த வேலையை பார்த்தவங்களுக்கு ப்ரொமோஷன் புரியுதுங்களா? அந்த ப்ரொமோஷன் தேவைப்படுது.
பணம் சேர் போட்டு உட்கார வச்சு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
அது அவர் அவருக்கு தெரியாதான். அது பணம் கொடுக்குறது இப்போ எதுக்கு அதெல்லாம் பார்க்க மாட்டார். அதுக்கெல்லாம் அவர் ஆள் இல்லை.
இங்கதான் பணம் கொடுத்துட்டு இருக்கானுங்க.
அது அது போ- அதெல்லாம் அவர் கணக்கு இல்லையா?
போய் ஏன்டா இவ்வளவு இவ்வளவு பேர் நிக்கிறீங்கன்னு யாரும் கேட்கல.
என் வேலை காவல் இருக்கிற வேலை. அது அது பார்க்க மாட்டார் அவர்.
தெருமுனை கூட்டத்துக்கு அப்செட் பண்றாங்க. அந்த இடத்துல மேடை போடக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. வாங்க சார், நான் என்னன்னு கேட்டு சார், இது ஆர்வ கண்ட்ரோல் சார். போலீஸ் தீர்மானிக்கிறாங்க சார் எங்க கூட்டம் போடணும், எப்படி கூட்டம் போடணும்னு.
யாரோ போன் அடிக்க மாட்டேங்கிறாரு, நீங்களாவது கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க, ஆர்வ கூப்பிடுங்க. இங்கே தான் உட்காரணும் எல்லாரும். ஏழு மணிக்கு பர்மிஷன் இருக்கு. இது வரைக்கும் மேடை போட விட மாட்டாங்க போலீஸ். ஆர்ஓ டிஎஸ்பி கைட் பண்றாங்க சார். ஆர்ஓ டிஎஸ்பி கைட் பண்ணலைங்க, டிஎஸ்பி ஆர்ஓ கைட் பண்ணுங்க. எப்படி கூட்டம் நடத்தணும், எங்க கூட்டம் போடணும்.
அப்ப என்ன உன்னை கூட்டிட்டு வந்தா தப்பு.
சார் நீங்க நீங்க சொல்லிட்டு போனதுக்கு ஆர்ஓ அவர் சொல்லுங்க. எல்லாம் உட்காருங்க, ஆர்ஓ வரட்டும், ஆர்ஓ வரட்டும். ஒவ்வொரு நாளும் சார் நாங்க என்ன சார் காசு கொடுக்குறோம். அந்த தெருமுனையில
இப்ப கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
யாரும் எதுவும் கொடுக்க மாட்டீங்க. மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வரீங்க, எங்ககிட்ட வந்து இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியே லைனா கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லா மூலையிலும் காசு கொடுக்குறாங்க சார்.
ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா மடங்காத ஆளு, மடங்காத புது தாளு.
இந்த காவல்துறை அங்க எங்கேயும் போல. எல்லா திமுக ஆபீஸ்லயும் நூறு இரநூறு பேர் நிக்கிறாங்க. இதோ இங்க இருக்கு போங்க, இங்க நூறு பேர் தாண்டி போங்க, நூறு பேர் தாண்டி போங்க.
இங்க முன்னாடி முன்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க பணம்.
அந்த இடத்துல காசு கொடுக்குறாங்க.
முன்னாடி எல்லா பாத்துமே கட்சிக்காரரும் பணம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
இதே போலீஸ் அங்க போக சொல்லுங்க, போலீஸ் அங்க போக சொல்லுங்க. ஒரு மேடை போடுறது
தடுக்க முடியல.
சார், நீங்க சார் ஆர்ஓ கூப்பிடுங்க சார். ஆர்ஓ வரணும் சார். ஆ, ஆர்ஓ கூப்பிடுங்க சார்.
எங்க பணம் கொடுக்க இருக்காங்க? எல்லாரும் பணம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க திமுக.
உட்காருங்க, உட்காருங்க, வரட்டும். உட்காரு, கீழே உட்காந்துரு.
பிரபண்ண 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 பிரபண்ண.
நடத்த விடு, நடத்த விடு. அனுமதி பெற்ற இடத்தில், தேர்தல் பரப்புரையை நடத்த விடு, நடத்த விடு. அனுமதி பெற்ற இடத்தில், பரப்புரையை தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே, அனுமதி, அனுமதி.
நீ போயிட்டாங்க, நீங்க போயிட்டாங்க. எங்க அவன் போடி.
தேர்தல் பரப்புரை செய்ய அனுமதி, அனுமதி. தடுக்காதே, தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. தேர்தல் பரப்புரை செய்ய காவல்துறையை தடுக்காதே.
போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, திமுகவுக்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, திமுகவுக்கு துணை போகாதே, தடுக்காதே, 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 கூட்டம் நடத்த தடுக்காதே, கூட்டம் நடத்த தடுக்காதே. ஜனநாயகமா பணநாயகமா, கேள்வி எழும்புது, கேள்வி எழும்புது, ஜனநாயகமா பணநாயகமா, கேள்வி எழும்புது, கேள்வி எழும்புது. திமுகவுக்கு ஒரு சட்டமா, நாம் தமிழருக்கு ஒரு சட்டமா, திமுகவுக்கு ஒரு சட்டமா?
ரைடர்ஸ் எடுத்து கொடுங்க போயிட்டு.
நாம் தமிழருக்கு ஒரு சட்டமா?
வண்டிக்கு போயிட்டாங்க. ரைடர்ஸ் ஒரு ரெண்டு கேமரா எடுத்தாங்க, உடனே போனேன்.
துறையா ஏவல் துறையா, காவல் துறையா ஏவல் துறையா, அடக்கு முறைகளை கண்டிக்கிறோம், ஒடுக்கு முறைகளை கண்டிக்கிறோம், அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம்.
ஒடுக்கு முறைகளை கண்டிக்கிறோம்.
சீமான் தம்பிகள் அஞ்ச மாட்டோம், சீமான் தம்பிகள் அஞ்ச மாட்டோம், பிரபாகரன் பிள்ளைகள் அஞ்ச மாட்டோம்.
நம்மளும் வர சொல்லுங்க.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள்
தேர்தல் பரப்புரை, தேர்தல் பரப்புரை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. அனுமதி, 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 அனுமதி. சட்டப்படி கிடைக்கப்பெற்ற இடத்தில் கூட்டம் நடத்த
கூட்டம் நடத்த
காவல்துறையே அனுமதி.
சொல்றேன். முதல்ல எந்திரிக்க சொல்லுங்க, இல்லாட்டி பிக்கப் பண்ணிடுவேன். வாரம் எந்திரிக்க சொல்லுங்க, இல்லாட்டி பிக்கப் பண்ணிடுவேன். உள்ளூர்காரன்
ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லாட்டி இதுல இழுத்து போடுங்க. அது முச்சந்தியிலே போட்டா பாதிக்கும். பா, இருங்க, நான் உங்ககிட்ட பேச தயாரில்ல தம்பி. நான் உங்ககிட்ட பேச தயாரில்ல, விட்டுருங்க நீங்க. நான் உங்ககிட்ட பேச தயாரில்ல. எப்படி தள்ளி போடுங்க. இங்கனே போடுங்க.
போறதுக்கு பாடம் பாதை விட்டு தள்ளி
வண்டி இழுங்க, வண்டி இழுங்க, பாத்துருவோம்.
சரி, ரைட் விடு.
வண்டி இழுங்க, நம்ம வண்டி எடுப்போம். வண்டி எடு, பாப்போம். பின்னாடி எடு, பின்னாடி எடு.
அந்த வண்டியை கூட செக் பண்ணிடுவோம். அந்த வண்டி எடுத்தா
வண்டி வண்டி
எல்லாம் ஒதுங்கிக்கோங்க தம்பி, எல்லாம்.